வரலாறு ஒருவனை எப்படி புகழும் அப்படின்னால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்தான் அவர்களை வரலாற்றில் புகழ வைக்கும். அந்த புகழுக்கு சொந்தக்காரருடைய நிகழ்ச்சி தான் இன்னைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இந்த நான்காண்டு காலங்களிலே அனைத்து சமுதாய மக்களுக்குமாக, அனைத்து மொழி பேச மொழியை சார்ந்த மக்களுக்காகுமாக, அனைத்து மதம் சார்ந்தவர்களுக்குமாக, மக்களுக்கான எல்லோருக்குமான ஒரு ஆட்சியை எல்லோருக்குமான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய செயல்தான் இந்த நூற்றாண்டல்ல எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழ் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும் வரை என்னுடைய அருமை தளபதியினுடைய பெயரும் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. மாண்புமிகு தமிழக முதல்வர் கிட்டத்தட்ட இந்த நான்கு ஆண்டுகளிலே மொத்தம் நூத்தி இருபது பக்கங்கள் இந்த சாதனை புத்தகத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூத்தி பத்து பக்கங்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்த இந்தியாவிலே ஒரு மாநிலத்திலே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசு கடந்த நான்கு ஆண்டுகளிலே இந்த மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை நூத்து பத்து பக்கங்களுக்கு சாதனை செய்து படைத்திருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அது தமிழகத்திலே தான் நடந்திருக்கிறது. அதுவும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே தான் இது நடந்திருக்கிறது என்பதை யார் ஒருவரும் மறுக்க முடியாது. அரசு என்பது மக்களுக்கானது. அந்த மக்களுக்கான அரசியலை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எத்தனையோ விமர்சனங்களுக்கு இடையே அதை தீர்க்கமாக தெளிவாக செயல்படுத்தக்கூடிய ஒரு முதல்வராக, ஒட்டுமொத்த இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய, வியப்பாக வியந்து பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக, நீயும் நானும் வாழுகின்ற இந்த மண்ணுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் அவருடைய ஆட்சி தொடர வேண்டும். இந்த நான்கு ஆண்டு ஆட்சி என்பது நானூறு ஆண்டு காலங்கள் மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும். நமது உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.